எல்லாம் ஃபார்ம்காரங்க தான். இங்கே farm டைப் மாடுன்னா வேணும்னா நீங்கள் எங்கே லோக்கலில் போய் மாடு பார்த்தீங்கனாலும் இதோட பெஸ்ட்டாக எங்கேயுமே எடுக்க முடியாதுண்ணா.
ஆ ஆ ஆ
அதுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா
ம் அண்ணே, இப்போ கிராஸ் பிரீடு மாட்டுக்கும் ஹெச்எஃப் ரக மாட்டுக்கும் என்ன வித்தியாசங்கண்ணே?
அண்ணா அண்ணா கிராஸ் மாடுக்கு ஹெச்எஃப் என்னன்னு கேட்டால் வெயில் கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் செட் ஆகிறது தகுந்த மாதிரி தான் மாடு எடுத்து கொடுப்பாங்கண்ணா.
ஆஹா சரிங்க. எவ்வளோ நீங்கள் இப்போ இந்த சந்தையில் எடுத்த மாடெல்லாம் எவ்வளோ பால் கறக்கிற மாடுங்க?
எல்லாமே ஆவரேஜ் ஒரு நாளைக்கு இருபது லிட்டரு குறையாத கறக்கணும்.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டரு குறையாம கறக்கும்.
குறையாத கறக்கணுங்க கணிப்படி எடுத்துருக்குறேங்க.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
ரொம்ப பிஸியாக இருக்கீங்களேட்டது.
ஆமாண்ணா, மாடு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேன். எல்லாம் கேஷ் செட்டில் பண்ணிட்டு எல்லாம் லைன் லைன் போட்டு நிற்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடல் எடுத்திருக்கீங்கண்ணே?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சி எடுத்துருக்கேண்ணா.
சரிங்க. வழக்கம் போல் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி சந்தையில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
இன்னையோட நிலவரங்கள் எப்படி இருந்துச்சு, விலை நிலவரங்கள்?
அண்ணா விலை பரவாயில்லண்ணா, விலை கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆனால் மாடுகள் வந்து என்னென்ன ஊருக்கு போகுதுங்க?
மாடு வந்து பல இது பொள்ளாச்சி போகுதுண்ணா, அப்புறம் கிருஷ்ணகிரி போகுது, அப்புறம் மதுரை போகுதுண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
மூணு ஊருக்கு போகுதுண்ணா.
ஆ ஆ சரி. இப்போது மொத்தம் இருபத்தஞ்சி மாடுகள் எடுக்கிறதா சொல்லியிருந்தீங்களா?
ஆமாண்ணா. கோபி ஊருக்கு கோபி போகுது, கோபி செட்டிப்பாளையம் போகுதுங்கண்ணா.
கோபி கோபிச்செட்டிப்பாளையம் போகுது இல்லைங்களா? ஆ ஆ சரிங்கண்ணே. எல்லாம் எவ்வளோ ஆவரேஜாக பால் கறக்கிற மாடுங்கண்ணே?
எல்லாம் இருபது லிட்டருக்கு மேலே கிடைக்கிற பாலே எடுத்துருக்குண்ணா.
இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிற மாடுகள்.
ம் ம் பாருங்க
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மாடுகள் பற்றி அப்படியே சொல்லிட்டு போயிடுங்கண்ணே.
அண்ணா. இது தலையீத்து.
ஆ ஆ
இந்த மாடு ரெண்டு பல்லு, இது ரெண்டு பல்லு, ரெண்டு இது மூணு ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
முதல்ல இருக்கிற மூணு மாடு ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
ஆமாம், மூணுமே தலையீத்து மாடு.
ஆஹா சரிங்கண்ணே.
இது பாருங்கள், இதுவும் தலையீத்து மாடு தான். இது தலையீத்து மாடு, இது ரெண்டு பல்லு தான்.
ம் ம் ம்
இது தலையீத்து மாடு. மொத்தம் எட்டு மாடு தலையீத்து மாடு.
சரிங்கண்ணே. ஈத்து மாடுகள் மொத்தம் எத்தனை இருக்குங்கண்ணே அதில்?
ஈத்து மாட்டில் வந்து ஒரு அஞ்சு மாடு இருக்குண்ணா.
ஈத்து மாடு அஞ்சு மாடு, ரிமைனிங் எல்லாமே ஆல்மோஸ்ட் தலையீத்து தானே?
மீதி எல்லாமே தலையீத்து மாடு தாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இன்றைக்கி வந்தவங்க எல்லாமே வந்து அனுபவசாலிகள் தானே?
எல்லாம் ஃபார்ம்காரங்க தான். இங்கே farm டைப் மாடுன்னா வேணும்னா நீங்கள் எங்கே லோக்கலில் போய் மாடு பார்த்தீங்கனாலும் இதோட பெஸ்ட்டாக எங்கேயுமே எடுக்க முடியாதுண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா மாடு இந்த அளவுக்கு மடியில் இந்த அளவுக்கு ரெடி மாட்டில் எங்கேயுமே கிடைக்காது.
ம் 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 சரிங்கண்ணே.
அதனால இந்த அளவுக்கு ப்ரீடாகவும் கிடைக்காதுண்ணா.
ம் ம்
நீங்கள் போய் ஒரு லோக்கலில் வீடுங்களை போய் எழுபதாயிரம் எண்பதாயிரம் கொடுத்தாங்க, இன்னும் பத்தாயிரம் அஞ்சாயிரம் சேர்த்து கொடுத்து இந்த மாதிரி மாடு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் கறவையில் நல்லா சேர்ந்து கறக்குங்கண்ணா.
ம் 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 சரிங்க.
மாடு நல்லா இள மாடாக எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ
இதெல்லாம் தலையீத்து மாடு தான் பாருங்கள். இதெல்லாம் தலையீத்து மாடு தான். ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ம் ம்
இது தலையீத்து, இது தலையீத்து, தலை இதில் இதில் இருக்கிற ஒரு ஏழு எட்டு மாடு தலையீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க. நல்லா ப்ரீடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ கிராஸ் ப்ரீடுக்கும் இந்த மாதிரி ஹெச்எஃப் ரக மாடுகள் நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்களே?
ம் அண்ணா ஹெச்எஃப் ரகத்துலேயே கிராஸ் மாடு இருக்குது. இதில் வந்து பாருங்கள், இது கொஞ்சம் கிராஸ் வரும்.
ஆ ஆ
இந்த மாடு பாருங்கள், கொஞ்சம் கிராஸ் மாடு வருங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இந்த பிளாக் அதிகமாக வரது கொஞ்சம் கிராஸ் வருங்கண்ணா.
ஆ ஆ
பாருங்கள், இந்த மாடு கொஞ்சம் கிராஸ் மாடு வரும்.
ஆ ஆ அண்ணே, இப்போ கிராஸ் ப்ரீடு மாட்டுக்கும் ஹெச்எஃப் ரக மாட்டுக்கும் என்ன வித்தியாசங்கண்ணே?
அண்ணா அண்ணா கிராஸ் மாடுக்கு ஹெச்எஃப் என்னன்னு கேட்டால் வெயில் கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் செட் ஆகிறது தகுந்த மாதிரி தான் மாடு எடுத்து கொடுப்பாங்கண்ணா.
ஆ ஆ
இதே பார்த்தீங்கன்னா கரூர் தாண்டிட்டா கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குண்ணா, திருநெல்வேலி வரைக்கும்.
சரிங்க.
அங்கே அந்த ஏரியா கொஞ்சம் வந்து கிராஸ் மாடு கொஞ்சம் செட் ஆகும்.
ஆ ஆ இப்போ பால் வித்தியாசம் ஏதாவது இருக்குமா?
பால் வித்தியாசம் இல்லை, அதுக்கு நம்ம மாடு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறாங்கண்ணா.
ஆஹா. ஸோ கம்மியாக பால் எல்லாம் எனக்கு கம்மியாக கறக்கிற மாதிரி இருந்தால் கிராஸ் ப்ரீட் எடுத்துக்கலாம், அதிகமாக கறக்கிற மாதிரி இருந்தால் ப்ரீட் எடுத்துக்கலாமா?
நீங்கள் அதிகமாக கறக்கிற மாடுலேயே கிராஸ் மாடு எடுத்துக்கலாம்.
ஆஹா.
பாருங்கள், இது ப்ரீட் மாடு.
ஆஹா.
இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா. ரெண்டு பல்லு தான்.
சரிங்க.
இது ரெண்டு பல்லு தான். இது ஒரு நாளைக்கு ஒரு பதினெட்டு இருபது லிட்டர் வரும்.
ஆஹா.
இது ரெண்டு பல்லு தான், ஒரு பாஞ்சு லிட்டர்னு ஒரு பதினெட்டு வருங்கண்ணா.
ஆஹா.
இந்த மாடு வந்து ஒரு பதினெட்டுக்கு குறையாது வருங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஆஹா. சரிங்கண்ணே.
இந்த மாடு ஒரு இருபது லிட்டர் வருங்கண்ணா. இன்னும் டைம் இருக்குண்ணா, ஒரு பத்து நாள் இருக்குது.
சரிங்க.
இந்த மாடு பாருங்கள், இது ரெண்டு பல்லு தான். இது இன்னும் பாருங்கள், இன்னும் ஒரு வாரம் ஆகும் மடி இறங்குண்ணா.
ம் ம் ஆஹா.
கண்ணு பாருங்கள், காம்பு எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்
இது பாருங்கள், ரெண்டு பல்லு தான்.
சரிங்கண்ணே.
இது வந்து கண்ணு போட்டிருக்குண்ணா.
ஆஹா.
இந்த மாடு பாருங்கள், இது ரெண்டு ரெண்டாவது ஈத்து மாடு.
ம் ம்
கோபி அண்ணா வாங்கி அண்ணன் வாங்கி கோபி செட்டிப்பாளையம் ஆ ரா ஃபார்முக்கு வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆ அண்ணன் பேசியிருக்காருங்கண்ணே. ஆஹா. சரிங்கண்ணே.
இதெல்லாம் பாருங்கள், இது தலையீத்து மாடு. இது ரெண்டு தலையீத்து, ஒன்று ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இவர் வந்து மார்த்தாண்டம் நாகர்கோவில் அந்த ஏரியா போகுதுங்கண்ணா.
ம் ம் சரிங்கண்ணே.
பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் தலையீத்து மாடு தான்.
ஆஹா.
இந்த மாடு, இந்த மாடு, இது இந்த மாடு, இந்த மாடு, இந்த மாடு, மொத்தம் ஒரு ஆறு மாடு தலையீத்து மாடுங்கண்ணா.
ம் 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 சரிங்கண்ணே.
இதெல்லாம் பொள்ளாச்சிங்கண்ணா.
சரிங்க. சரிங்கண்ணே.
உடுமலைப்பேட்டை,
ஓகே ஓகே. ஆஹா.
குடிமங்கலம், உடுமலைப்பேட்டையில் குடிமங்கலங்கண்ணா.
குடிமங்கலம். சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
அண்ணன் தான் எடுத்திருக்காரு.
ஆஹா. சரிங்கண்ணே. இப்போ அடுத்த கையில் வந்து ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையத்து மாடு. பல்லுண்ணே?
பல்லு ரெண்டுமே வந்து ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று நாலு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று. எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ரெண்டு சேர்த்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சொல்கிறீங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஆ கண்ணு போடுறதுன்னு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும்.
ம் அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
சரி, என்ன ஊர் போகிறாங்கண்ணே இவங்க? பொள்ளாச்சி போகிறாங்க.
ம்
சரிங்கண்ணே. என்ன அடுத்தது வந்து ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஒரு மாடு சென மாடு, ஒரு மாடு கண்ணு மாடு. ரெண்டு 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 பல்லு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு, ஒன்று சென்னை ஒன்று கண்ணு மாடு. என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
ஆமாங்க அண்ணா.
கண்ணு மாடுங்க.
கண்ணு வந்து பொட்டக்கண்ணு போட்டிருக்கண்ணா.
ஆ போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
நேத்தம் போட்டிருக்கண்ணா.
நேத்தம் போட்டிருக்கு.
ம்
சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு?
ரெண்டு சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு லிட்டர் பால் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹா. சென மாடு என்ன கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
எந்த மாடு இதில் எது சென மாடுங்கண்ணே?
இல்லை இல்லை, இந்த மாடு சென மாடுங்கண்ணா.
முதல்ல இருக்கிற மாடு செனை.
ஆமாங்கண்ணா.
ஆஹா. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேருங்கண்ணே?
மாரப்பன், கோபிசெட்டிபாளையம்,
என்ன ஊரில் வந்துருக்கீங்கண்ணே? கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம் இல்லைங்கண்ணே?
ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையத்தை கட்டப்பாளையம் கிராமத்திலிருந்து.
சரி. இப்போ சிந்தாமணி சந்தைக்கு இதுதான் முதல் முறை வந்திருக்கு, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா, இதுதான் முதல் முறை.
வீட்டில் எத்தனை மாடுகள் இருக்குங்கண்ணே?
மீட்ரு பத்து மாடு இருக்குதுங்க.
பத்து மாடுகள் இருக்குது. எவ்வளோ ஆவரேஜாக ஒரு நாளைக்கு பால் கறப்பாங்க மாடுங்க?
அங்கே இருக்கிற மாடு ஏதோ ஆவரேஜ் ஒரு அஞ்சு டு ஆறு இருக்கும்.
சரிங்க. அங்கே இருக்கிற அஞ்சு டு ஆறு கறக்கிற மாடு வச்சுட்டு இப்போது அதிகமாக பால் கறக்கிற மாடு இந்த அச்சப் ரக மாடுகள் எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது பராமரிப்பீங்களா எப்படிங்க? செட் ஆகுமா உங்களுக்கு?
அண்ணா பராமரிப்பு ஆல்ரெடி நல்லாவே இருக்குதுங்கண்ணா.
ஆஹா, சரிங்க சரிங்க. மாடு இந்த மாடெல்லாம் நல்லா நல்லா தரமாக பார்த்துக்கணும். எப்படிங்க பார்த்துக்க முடியுமா?
கண்டிப்பாக முடிஞ்ச கடைக்கு தான் எடுக்கிறேங்கண்ணா. ரேட்டும் எடுக்க கண்டிப்பாக எடுக்க மாட்டேங்க.
ஆ சரிங்க சரிங்க. எப்படி பார்த்துக்குவீங்க?
ஆல்ரெடி எல்லா இதுவும் இருக்குதுங்கண்ணா.
ஆ ஆ
வெய்ய காலத்துக்கு தேவையான குளிர் சாதனம் எல்லாம் வச்சுருக்கிறேங்க.
அப்படி.
பாகரை வச்சுருக்கிறேங்க.
ஆ ஆ
வெய்ய காலத்துக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் பாகரை ஓடிட்டே இருக்குது.
சரிங்க.
அதனால் வந்து மாட்டுக்கு ஹீட்டுன்னு தெரியாத அளவுக்கு நாங்கள் பாதுகாப்பாக தான் வச்சுருக்கிறோங்க.
ஆஹா.
அங்கே இருக்கிற பூரா வந்து எல்லாம் கிராஸ் ஆகிட்டு தான் இருக்குதுங்க.
ம் ம்.
ஒரிஜினல் கெச்சப் வந்து ஒரு ரெண்டு மூணு இப்படி தான் இருக்குதுங்க.
சரிங்கண்ணே.
அதனால் அதெல்லாம் நீ கிராஸ் பூரா அப்படியே குறைச்சிட்டு கெச்சப் வந்து அதிகப்படுத்திக்கிறேன்ட்டு
சரி, இப்போ நீங்கள் எடுத்த மொத்தம் எத்தனை மாடல் எடுத்திருக்கீங்க?
மூணு மாடு எடுத்துருக்குறேங்கண்ணா.
மூணு மாடு. சரிங்க. சக்தி நாட்டை எடுத்துங்க இல்லைங்களா?
ஆமாம், மூணுமே சத்தியானுக்கு தான் எடுத்துருக்கேன்.
க மூணுமே கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
மூணுமே கண்ணு மாடு தானே.
மூணுமே கண்ணு மாடு. மூணுமே கண்ணு மாடு எடுக்கிறதுக்கான காரணம் என்னங்கண்ணே?
ஆனால் அங்கே இருக்கிற மாடு எல்லாமே வத்தக்கறவை ஆகி போச்சு, பால் குறைஞ்சி போச்சுங்க.
சரிங்கண்ணே. ஆஹா.
அதனால் வந்து நீ பாலை ஈக்குவல் பண்ணுறதுக்கு வேண்டி கண்ணு மாடு எடுத்துருக்குறேங்க.
ம் ம். பால் ஈக்குவல் பண்ணுறதுக்காக கண்ணு மாடுங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. சென மாடு எடுத்துகிட்டு போனால் வந்து நிறைய நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம இடத்துக்கு போனால் செட் ஆகும், அதனால சென மாடு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சரி,
அதுக்கும் நீங்கள் கண்ணு மாடை எடுத்துக்கிறதுக்கு என்ன வித்தியாசங்க?
நான் சென மாடு எடுத்துகிட்டு போய் மறுபடியும் இன்னும் ஒரு மா பத்து நாள் ஆகுதா பாஞ்சு நாள் ஆகுதா ஒரு மாதம் ஆகுதா, அது வரைக்கும் நாம் பாதுகாத்து இது பண்ணுறானுங்க.
சரிங்கண்ணே. ம் ம் ம்
இது கண்ணு மாடுனா ஆல்ரெடி கண் போட்டாச்சுங்க.
ம்
போனதையும் பால் கறந்தால் போனதையும் நம்மளுக்கு பால் உற்பத்தி அதிகமாக பண்ணுறதுக்கு உண்டான வழியை மட்டும் பார்த்தா போதும்.
ம்.
அது கண்ணு மாடு பராமரிப்பு வந்து நாம் கொஞ்சம் பாதுகாப்பாக செய்யணும், கண்ணு போட வரைக்கும் இருக்கணும்.
சரிங்க. ம் ம்.
அதனால தான் கண்ணு மாடை பார்த்து எடுத்துருக்குறோம்.
சரி. மூணுமே கண்ணு மாடு சொல்லியிருக்கேன். கிடையாது கண்ணுங்களா காளை கண்ணுங்களா? எத்தனை காளை எத்தனை கிடையாது?
ஆனால் ரெண்டு மாடு ரெண்டு கன்றுக்குட்டி சேங்கணுங்க, ஒரு க கன்றுக்குட்டி கிடாரிக்கணும்.
ஆ ஓகே. ஆ சரிங்க. எவ்வளோ நீங்கள் இப்போ இந்த சந்தையில் எடுத்த மாடெல்லாம் எவ்வளோ பால் கறக்கிற மாடுங்க?
எல்லாமே ஆவரேஜ் ஒரு நாளைக்கு இருபது லிட்டரு குறையாத கறக்கணுங்க.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டரு குறையாம கறக்கும்.
குறையாத கறக்கணுங்க கணிப்பில் எடுத்துருக்குறேங்க. அதை விட அதிகமாக தான் கறக்குங்க, க குறையாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ. சக்தி நல்லா மாடு எடுத்து கொடுக்குறாருங்களா?
பரவாயில்லைங்கண்ணா. நானும் ஒரு டூ இயர்ஸாக கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
ஆ ஆ.
சரி, இன்றைக்கி தான் எங்களுக்கு வரக்க டைம் கிடச்சிங்க.
ம் ம். சரிங்கண்ணே சரிங்க. புதுசாக வாங்குறவங்க சக்தி ரெண்டு மாடு வாங்கலாமா எப்படிங்கண்ணே?
தாராளமாக வாங்குறாங்க.
ஆ ஆ. சரிங்கண்ணே சரி சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ நன்றிங்க.
சக்தி அண்ணே, அடுத்து ரெண்டு பெரிய மாடு ஜம்முன்னு புடிச்சிக்கிறீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா அண்ணா ரெண்டுமே தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையெடுத்து கண்ணு போட்டாங்களா? கண்ணு போட்டாங்களா?
சென மாடு, ரெண்டுமே சென மாடு.
ரெண்டுமே சென மாடு. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்க?
ஆமாங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும். ரெண்டுமே கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் கேரண்டியாக இருக்குண்ணா.
ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் கேரண்டி.
ஆமாங்க.
நல்லா சைஸ் பெருசாக இருக்காங்களே.
நல்ல ப்ரீடு மாடுங்கண்ணா, ரெண்டுமே டாப் குவாலிட்டிண்ணா.
ஆ, இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டு பேரும் வந்து பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா, உடுமலைப்பேட்டை.
ஆ, அது என்னண்ணா மேலே மார்க் இன்ட்டு மார்க் போட்டிருக்கீங்க மாட்டு மேலே?
அது வந்து மாட்டுக்கு அடையாளம்ண்ணா.
மாட்டுக்கு அடையாளம்.
இருபது மாடு இருக்குது, அதனால ஒரு அடையாளம்.
ஆ ஆ, சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
ஆனால் ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்றுங்கண்ணா.
ரெண்டு பல்லு ஒன்று, நாலு பல்லு ஒன்று. கண்ணு போட்டால் தலையை இல்லைங்களாண்ணே?
ஆமாங்க. தலையீத்து மாடு பாருங்கள், எப்படி மேய்ச்சல் மாடு பாருங்கள். எல்லாமே எல்லாம் ஃபார்முக்கு நல்லாவே இருக்குண்ணா மாடு பாருங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா கையில் வந்து அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆ ஆமாம். ஆனால் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் மீத்து மாடு. கண்ணு போட்டாங்களா?
ஆ ரெண்டுமே கன்று போட்டிருக்கண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா ரெண்டுமே வந்து பொட்டை கன்று போட்டிருக்கு.
அட என்ன ரெண்டுமே கிடையாதுன்னு சொல்கிறீங்களே.
ஆமாண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
எல்லாம் ஒரு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா ஒரு ஒரு மாடு.
ஒரு ஒரு மாடு ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையாம இருக்குங்களா?
ஆமாண்ணா.
ஆ ஆ. ரெண்டு மாடு சேர்ந்து அப்போ ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் கணக்கு சொல்கிறீங்க.
ஆ முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுக்குள்ளே வருங்கண்ணா.
முப்பத்தஞ்சு டு நாற்பது. இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இவங்க வந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகிறாங்கண்ணா.
கோபிச்செட்டிப்பாளையம் போகிறாங்க.
ஆமாங்க.
ஆ ஆ நல்லா க கறவைக்கு நல்ல மாடு தானேங்கண்ணே?
ரெண்டுமே நல்லா மடி பாயிண்ட், கறவைக்கு நல்ல மாடுங்கண்ணா.
ஆ, ஏன் ரெண்டாம் மேத்து எடுத்துட்டீங்கண்ணே?
அண்ணா
ஏன் ரெண்டாம் மேத்து எடுத்துட்டீங்கண்ணே?
ஆ அவங்க பாட்டி ரெண்டாவது ஈத்து மாடு கேட்டாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடுத்ததாக வந்து ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்க திருக்கோவிலூர் போகிறாங்க இல்லைங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா இவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா. இருபதுக்கு மேலே தான் வரும்.
ஆ ஆ சரிங்க. இவங்க எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
வந்து ரெண்டாவது ஈத்துங்கண்ணா.
இவங்க ரெண்டாம் ஈத்து. பல்லுங்கண்ணே?
பல்லு ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு, ரெண்டாம் ஈத்து. ஈத்து மாடு இவங்க திருக்கோவிலூர் இருக்கிற நண்பர் வந்து ஈத்து மாடை தான் கேட்டாருங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா. என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
அண்ணா இவங்க வந்து பொட்டக்கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
கிடாரி கண்ணு போட்டிருக்காங்க. போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
அண்ணா ஒரு மூணு நாள் ஆகுதுங்கண்ணா.
மூணு நாள் ஆகும்.
ம்
சரிங்க சரிங்க. கறவைக்கு ஏதாவது கால் அணைக்கணுமா எப்படிங்கண்ணே?
அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பா சொன்னீங்க?
அண்ணா ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா. Okay okay. ஆ சுழியெல்லாம் சுத்தம் தான் இல்லைங்களா?
எல்லாம் சுத்தாங்கண்ணா.
ஓகே. அண்ணா இப்போ அடுத்தது கையில் ஏற்கனவே அந்தாண்ட திருக்கோளூர் மாடு பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்தாண்ட ஒரு மாடு இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணா. இது அண்ணா இவங்க வந்து மார்த்தாண்டம் போகிறாங்கண்ணா.
மார்த்தாண்டம்.
ஆமாண்ணா.
ஆஹா. பல்லுங்கண்ணே?
அண்ணா பல்லு இவங்க ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு பல்லு. கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
சேனை மாடுங்கண்ணா.
கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போட்டால் தலையத்துங்களா?
தலையீத்து மாடு.
ஆ கண்ணு எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா ஒரு இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையாம கறப்பாங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
சரிங்க. கறவைக்கு எதுவும் கால் அணைக்க தேவையில்லை இல்லைங்கண்ணே?
அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அண்ணா இப்போ கையில் வந்து ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இது ரெண்டு வந்து கன்னி பசுண்ணா.
ஆஹா.
தலையீத்து மாடு.
கன்னி பசுன்றது தலையீத்து மாடு.
தலையீத்து மாடுண்ணா. ரெண்டும் வந்து ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு நாளைக்கு ரெண்டு மாடு சேர்ந்து முப்பத்தஞ்சு லிட்டருக்கு மேலே வரும்ண்ணா.
ஒரு நாளைக்கு ரெண்டு மாடு சேர்ந்து முப்பத்தஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
கண்ணு போட்டாங்களா?
ரெண்டுமே சென மாடுங்கண்ணா ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
சரிங்கண்ணா. பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
அண்ணா ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு பல்லு. சுழி எல்லாம் சுத்தமானே?
சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே. ம். அண்ணா கையில் இப்போ அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சி வந்திருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டுமே வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே தலையீத்து மாடு.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்கண்ணா.
ஓகே. ஆ
ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் குறையாது கறக்குங்கண்ணா.
ஆ. கண்ணு போட்டாங்களா சென மாடுங்களா?
ரெண்டுமே சென மாடு. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குண்ணா.
ஒரு வாரம் இருக்குது.
ம்
சரிங்க சரிங்க. என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா அண்ணா இவங்க வந்து மதுரை போகிறாங்கண்ணா.
என்ன ஊர் போகிறாங்க? சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நம்ம மாடுகள்லாம் ஏற்றியாச்சு இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா.
மொத்தம் எத்தனை மாடு? இருபத்தஞ்சி மாடுகள் சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா.
எல்லா மாடுமே லோட் பண்ணியாச்சு.
ம்
இந்த வண்டியில் இப்போ மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்குது? நல்லா ஜ
இந்த வண்டியில் வந்து பதினாறு மாடு போகிற வண்டினா பன்னெண்டு மாடு தான் ஏற்றிருக்கோம்.
பதினாறு மாடு போகிற வண்டிங்களா?
ஆமாம்
அவ்வளோ நீட் போகிற வண்டி இருக்குங்களா?
ஆமாம், ரொம்ப வண்டி லென்த் வண்டிங்கன்னா இதில் ஃப்ரீயாக போட்டுன்னு போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ.
ம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நல்லா பெரிய சைஸ் மாடு இருந்தாலும் ஃபுல்லாக நிற்குதுங்களா?
எல்லாம் பெரிய மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரி, உங்களோட தொடர்பு எண் சொல்லிவிடுங்க.
ஆனால் எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. இது வாட்ஸ்அப் நம்பர் இல்லைங்களா?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை என்னென்ன சந்தைக்கு போவீங்கண்ணே?
வியாழக்கிழமை ஈரோடு, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம் வருவாங்கண்ணா.
சரிங்க. ஆ சரிங்கண்ணா, நன்றிங்க.
ம் நன்றிண்ணா.